இல்லை, அவர் ஏற்கனவே நீதித்துறை அவமானப்படுத்திய போது கூட உச்சநீதிமன்ற பிணையிலே வந்திருக்கிறார். அந்த நேரத்தில் கூட ஒரு புகார் வந்தது, இவர் மன்னிப்பு கேட்டதாக அப்போது ஒரு செய்தி வந்தது.
இதே தான் சொன்னார். ஆமாம், ஜி ஸ்கொயர் மேட்டர்லையும் அதே தான் சொன்னார்.
இதெல்லாம் கபட நாடகத்துக்கான மன்னிப்பு.
அது நான் மன்னிச்சிருங்க ஐயா, தெரியாமல் சொல்லிட்டேன்.
அது கபட நாடகத்தினுடைய உச்சம். அது போன்றுதான் இங்கே குண்டாசை ஒடுக்க வேண்டும். அவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தை காவல்துறையினர் பதிவு செய்திருக்கிறார்கள். அப்போ இந்த மன்னிப்பு கடிதத்தை கொடுத்தால், மன்னிப்பு கேட்டுவிட்டால் அந்த குண்டர் தடுப்பு சட்டம், அந்த காவல் என்பது உடைந்துவிடும், ரத்து செய்யப்படும் என்பதற்காக இந்த பொய்யான வார்த்தையிலே பதிவு செய்கிறார்கள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
இன்னைக்கு சவுக்கு சங்கர் மேட்ரு நிறைய போயிட்டுருக்கு.
சரிங்க சார்.
ஆக்சுவலாக அவர் வந்து இப்போ ஜெயிலுக்கு, நம்ம மக்களுக்கு ஜெயிலுக்கு போனாலே தியாகியாக உருவெடுத்துடுறாங்க. அது காந்தி காலத்துலேருந்து அப்படி தான். இப்போ வந்து அவர் வெளியே வந்தால் கட்சி ஆரம்பிப்பார், கண்டிப்பாக கட்சி ஆரம்பிப்பார். ஸோ இதுக்கு முன்னாடி அவர் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி தரகராக போனார், இப்போ தலைவராக வெளியே வருவார் அப்படின்ற ஒரு டாக் போயிட்டுருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
இந்தியா முழுவதும் இந்திய அரசியலமைப்பு அமைப்பு சட்டத்தின்படி அரசியல் கட்சிகள் யார் வேண்டுமானாலும் துவங்கலாம். ஒன்று, உங்கள் வாயிலே சொல்லியிருக்கிறார்கள், தரகராக உள்ளே சென்றிருக்கிறார், ஆனால் வெளியில் தலைவராக வருவார் என்று சொல்லியிருக்கிறார்.
ம்
அப்போது ஒரு பத்திரிகையாளர் என்கின்ற போர்வையில் பேசுகின்ற போது இது போன்ற இடைத்தரகர் வேலை செய்வது என்பது ஏற்புடையதல்ல. அது மட்டுமல்ல, தொடர்ந்து யாரெல்லாம் இவர் எதிர்க்கிறாரோ ஒரு கட்டத்திற்கு மேல் எதிர்ப்பதை நிறுத்திவிட்டு அதற்கு பதில் அவர் பணம் பெற்றிருப்பதாக தகவல் சொல்லுகிறது. ஒரு சாரார் 100 கோடி என்று சொல்லுகிறார்கள், மறு சாரார் 150 கோடி என்று சொல்லுகிறார்கள். சரி, இது ஒரு 10ஆம் பொதுவாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஐடி விங்கை சார்ந்தவர்கள் இது வீண் புரளியை பரப்புகிறார்கள் என்று அதிமுக சார்ந்தவர்கள் இதை சொல்லுகிறார்கள். ஆனால் கிட்டத்தட்ட 150 கோடி பணத்தை இவர் பெற்றிருக்கிறார். ஒரு 10க்கு 20க்கு மேற்பட்ட நபரிடம் இருந்து இது போன்று எதிராக பேசி உடனே அவரிடம் பணம் பெற்றுவிட்டு அந்த அந்த பிரச்சனை பேச நிறுத்தியிருக்கிறார் என்று ஒரு தமிழகத்தினுடைய முன்னணி வார பத்திரிகை, அந்த பத்திரிகையினுடைய மூத்த ஆசிரியர் திரு
ஆமாம், வேணாம், எங்கள் குரு தான் அவர். சொல்லுங்க.
அவர் வந்து மூத்த ஆசிரியர் சொல்லுகிறார், கிட்டத்தட்ட 150 கோடிக்கு சொத்துக்கள் இருப்பதாகவும்
ம் ம்
பல பேரிடம் பணத்தை பெற்றிருப்பதாகவும் சொல்லுகிறார். மறுபுறம் பிரபல யூடியூபர் என்ன சொல்லுகிறார், மாரிதாஸ் என்பவர் ஆதாரத்தோடு காட்டுகிறார், அந்த பத்திரப்பதிவெல்லாம் காட்டுகிறார்.
ஆமாம்,
அதாவது 1.5 கோடி ரூபாய்க்கு சவுக்கு சங்கர் அவருடைய தோழிக்கு
டி நகர் சிவாஜி ஸ்ட்ரீட்டில் வீடு வாங்கி கொடுத்துருக்காரு.
வீடுகளை வாங்கி கொடுத்திருக்கிறார்.
அதே மாதிரி பிஜேபி ஆஃபீஸ்க்கு பின்னாடி அவர் ஆஃபீஸ் வச்சுருக்கிறாரு. அதுக்கு இவ்வளோ செலவு சவுக்கு மீடியா பண்ணியிருக்கு.
அப்போது இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், அந்த நம்பகமான தகவல் ஆதாரத்தோடு சமூக வலைத்தளத்தில் பதிவிடுகிறார்.
ம்
பதிவிடக்கூடிய நபர்கள் சமுதாயத்திலே ஒரு அந்தஸ்துள்ள நபர்கள்.
இது ஒரு பத்திரிகையாளருக்கு அழகா?
அவர் பத்திரிகையாளரே இல்லையே, அவர் ஒரு யூடியூபர்.
சரி, யூடியூபர் என்றாலும் கூட நாட்டு மக்களை செய்தி சொல்லக்கூடிய ஒரு ஊடகவியலாளர், பத்திரிகையாளர் தான் நாம் பார்க்க முடியும். அப்போது ஒரு ஆளுங்கட்சியை எதிர்க்கிறீர் என்று சொன்னால் ஒரு தவறுகளை சுட்டி காட்டுங்கள், நியாயத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேருங்கள், தவறு எதுவும் இல்லை. ஆனால் திட்டமிட்டு ஒருவர் மீது பழி போட்டு விட்டு அந்த அவரிடமிருந்து பணத்தை பெற்று ஆதாயம் ஆகுவது என்பது இது முற்றிலும் அபாயகரமான விஷயங்கள். ஆகவே
நீங்க த்ரெட்டன் பண்றாரு, பயமுறுத்தி வாங்குறாரு,
அதுதான். மறுபுறம் இவர் எந்த அளவிற்கு இந்த தமிழகத்திலே நான் மட்டும்தான் மிகப்பெரிய மேதாவி, நான் பேசக்கூடிய பேச்சுகள் தான் தமிழ்நாட்டுடைய ஒத்த கருத்து என்கின்ற ஒரு முட்டாள்தனமான பேச்சின் காரணமாக அது கடைசியில் ஒரு எங்கே போய் சென்றிருக்கிறேன்னு சொன்னால், அப்பாவி காவல்துறை பெண்கள் மீது வன்மத்தை பரப்பி வன்மத்தை கக்கி சேற்றுவாரி பூசி அவர்கள் உயர் அதிகாரிகளிடம் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் செய்துதான், அதாவது படுக்கையை விரித்து தான் அவர்கள் பயன் அடைகிறார் என்று மிக கேவலமான முறையில் சித்தரித்தின் காரணமாக இப்போது கைது செய்து சிறையில் வைத்திருக்கிறார்கள்.
ஆமாம். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை கைது ஆனார் தெரியுங்களா?
அப்போது நீதித்துறை சார்ந்தவர்களை இழிவுபடுத்தி,
நீதித்துறையே நான் சொல்லிட்டேன், உள்ளே போயிட்டு வந்துட்டேன், அப்பயே என்னை ஒன்றும் பண்ண முடியல, இப்போ காவல்துறை என்ன என்ன பண்ணிடும் அப்படின்ற மனநிலை தானே இருப்பார்.
அது போன்று காவல்துறை எதுவுமே செய்ய முடியாது என்று யாரெல்லாம் நினைக்கிறார்களோ அவருடைய இயலாமை அறியாமை தான் குறிக்கிறது. ஆகவே காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த சமூகத்திற்கு எதிரான கருத்துக்களை சமூகத்தில் பிளவாத அரசியலை எடுக்காத வரைக்கும் அவர்கள் தனது பணியை காவல்துறை செய்வார்கள். மத கலவரத்தையோ இனக்கலவரத்தையோ மொழி கலவரத்தையோ அல்லது மக்கள் மத்தியில் கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே பொய்யும் பொருட்டு பேசக்கூடிய வகையிலே யார் பேசினாலும் நிச்சயமாக தமிழ்நாடு காவல்துறை நடவடிக்கை எடுக்கும். அதன் வாயிலாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார். ஒன்று. மற்றும் ஒன்று, அவருக்கு கஞ்சா பிடிக்கக்கூடிய பழக்கம் இருப்பதாக முதலில் சொல்லியிருக்கிறார்கள். அந்த கஞ்சாவை பிடித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு கொக்கைனை சப்ளை செய்யக்கூடிய அந்த சமூக விரோதிகளுடன் இவர் தொடர்பில் இருக்கிறார். இப்போது கஞ்சா சங்கர் என்ற பேர் போய் இப்போ கொக்கைன் சங்கராக மாறி இருப்பதாக இன்னும் தகவல் வந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே இவர் செய்த தகுடு திட்ட தில்லுமுள்ளு வேலைகளை தமிழ்நாடு காவல்துறை மெல்ல மெல்ல தெளிவாக கண்டுபிடித்து கொண்டே இருப்பதின் காரணமாக அவரை சார்ந்திருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் அச்சத்தில் பயத்தில் இருப்பதாக இங்கே தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது.
நீங்கள் சொல்கிறீங்க அவருக்கு 100 கோடி வந்தது, அதுக்கப்புறம் கஞ்சா இந்த ஹெராயின் பிஸ்னஸ் வேறு பண்ணியிருக்கிறாருன்னு சொல்கிறீங்க, கஞ்சா உட்கொள்கிறாருன்னு வேறு சொல்கிறீங்க. இந்த 100 கோடி வரப்போ அப்போ அமலாக்கத்துறை ஈடிலாம் எங்கே போச்சு? மற்றவங்களுக்கெல்லாம் பாயுத சாதாரண ஒரு சின்ன ஆள் எழுச்சி தமிழர் போய் நிற்கிறார் ஒரு இடத்துல, அவங்க வீட்டில் ஈடி வந்து நிற்கிறப்போ இந்த மாதிரி ஆளுங்களோட ஸ்டேட்மெண்ட்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்காம எப்படி இவ்வளோ நாள் இருந்தது.
இல்லை, அதுதான் இவர்கள் தொடர்ந்து சவுக்கு சங்கரை தமிழ்நாடு காவல்துறை கண்காணித்து வந்ததின் காரணமாகத்தான் இப்போது மொத்தமாக பிடித்து சிறையிலே தள்ளியிருக்கிறார்கள்.
சரி, ஓகே. இப்போ கஞ்சா அடிக்கிறாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது கஞ்சா கேஸும் போட்டிருக்காங்க. வானதி ஸ்ரீனிவாசன் சொல்கிறாங்க இதெல்லாம் காந்தி கால பழைய கேஸு, ரொம்ப ரொம்ப பழைய கேஸ், இந்த மாதிரிலாம் போடக்கூடாது அப்படின்ற மாதிரி குமுறுறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதுதான், அதாவது பாஜகவை சார்ந்தவர்களுக்கு காந்தியே கொன்ற RSSக்கு ஆதரவாக பேசக்கூடிய நபர்களுக்கு காந்தி காலத்து வழக்குன்னு தான் சொல்லுவார்கள். ஆகவே காந்தி காலத்திலும் மக்களுக்கு பசி எடுத்திருக்கிறது, இந்த நிகழ்காலத்திலும் மக்களுக்கு பசிதான் எடுத்திருக்கிறது.
அப்போது வந்து இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் கஸ்டடியில் இருக்கார். இப்போ டெஸ்ட் எடுக்கலாம்ல, பிளட் டெஸ்ட் எடுக்கலாம், அதுக்கப்புறம் உமிழ்நீர் டெஸ்ட் எடுக்கலாம், இல்லைன்னா சிறுநீர் டெஸ்ட் எடுக்கலாம். அதுவும் இல்லைன்னா இப்பயும் இந்த முடியை வச்சு டெஸ்ட் எடுக்கலாம்னு மாரிதாஸ் சொல்கிறாரு.
அதாவது ஐயா, இவர் அந்த தவறு கஞ்சாவை பிடித்திருக்கிறார், கஞ்சாவை வாங்கியிருக்கிறார் என்று தெரிந்த பிறகுதான் காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அப்போது அவர் உத்தமர் என்று சொன்னால் அவரை சார்ந்த வழக்கறிஞர்கள் அவர்கள்தானே இதையெல்லாம் நீதிமன்றத்தில் கேட்டு இவர் குற்றமற்றவர், இவருக்கு இந்த சோதனை செய்யுங்கள் என்று ஏன் சொல்ல முன் வரவில்லை?
நீங்கள் கேஸை ஸ்ட்ராங் பண்ணணும்னா இந்த டெஸ்ட் எடுத்து நீங்கள் இன்னும் ஸ்ட்ராங் பண்ணியிருக்கலாமே.
அல்லது ஆகவே ஏற்கனவே வழக்கு வலிமையாகத்தான் பதிவு செய்திருக்கிறார்கள், உண்மையாகத்தான் காவல்துறை பதிவு செய்திருக்கிறார்கள்.
அவர் ஒழுங்காக நடத்தப்படுகிறதா? கையை உடைச்சிருக்காங்க. கேட்டால் அவரே வந்து சொல்கிறாரு, செந்தில்குமார் தான் என் ஜெயிலர் வந்து என் கையை உடைச்சாருன்னு சொல்கிறாரு.
இதுவெல்லாம் அப்பட்டமான கட்டுக்கதைகள். அதை தமிழக காவல்துறை மீது தவறான பெண் காவலர் மீது ஒரு பொய்யை பரப்பிய அவர் சிறையில் இருக்கக்கூடிய சிறை காவலர்கள் மீது எப்படி ஒரு பழி சுமத்தாமல் இருந்திருப்பார்? சரி, அவர் கையை ஒடித்தார், காலை ஒடித்தார் என்று சொல்லக்கூடிய
சார், சிறைக்கு வெளியே நீதிமன்றத்துக்கு கூட்டு வரப்போ வண்டியில் லேடி போலீஸுங்க தான் இருக்காங்க. இவர் பேசுனது அவங்கள பற்றி தான். அவங்கள உட்கார வச்சு கூட்டு வர்றது சரி, அவர் திருந்தணுன்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்தாலும் பக்கத்தில் கால் மேலே கால் போட்டுட்டு உக்காந்துக்கிட்டு அவரை செல்ஃபி எடுத்து சிரிச்சுக்கிட்டு ஒரு அவமானப்படுத்துகிற மாதிரி தவறுகளை திருத்தறதுக்காக தான் நம்ம வந்து ஜெயிலுக்கு அனுப்புகிறோம்.
இல்லை, அதாவது இல்லை அதாவது பெண் வர வர வரங்க வரங்க சார்.
அங்கே போய் அவர் இன்னும் மன கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்ற.
பெண் காவலர்கள் புடைசூழ அங்கே அவர்கள் பாதுகாப்பு பணியிலே வந்திருக்கிறார் என்று சொன்னால் பெண்கள் இந்த சமுதாயத்தில் எந்த அளவிற்கு வெயிலிலும் மழையிலும் பாதுகாப்பு பணியை இருக்கிறார் என்று அவர் தெரிந்து கொள்ள வேண்டும். பெண்களை மிகவும் குறைத்து மதிப்பிடக்கூடாது என்பதற்காக தான் அந்த பணியிலே அதிகமாக அந்த எஸ்கார்டிலே அவருக்கு கொடுத்தார்களே ஒழிய, ஆனால் அந்த கால் மீது கால் போட்டு வேணுமென்று சீண்டுவது போன்ற புகைப்படங்கள் எல்லாம் இப்போது இருக்கக்கூடிய சமூக வலைத்தள மூலத்தில் எப்படி வேண்டுமானாலும் திசை திருப்பலாம், எப்படி வேண்டாலும் அதை தயாரிக்கலாம். ஒன்று.
கண்டிப்பாக
மற்றும் ஒன்று, அந்த சிறை அதிகாரி திரு செந்தில் வேலன் அவர்கள்தான், செந்தில்குமாரா அவர்கள்தான் கையை ஒடித்தார் என்று சொல்லக்கூடிய சவுக்கு சங்கர் அதே நீதிமன்றத்திலே சிறையில் என்னை யாரும் துன்புறுத்தல் என்று சொல்லியிருக்கிறாரு.
செந்தில்குமார். ஆமாம்,
அப்போது இரண்டு விதமான இரட்டை வேஷத்தை பதிவிட்டு
இரட்டை வேஷம் வர்றப்போ ஒன்று சொல்றாரு, கூண்டுல ஒன்று சொல்றாரு.
இதைத்தான் சொல்லுகிறேன். அவர் வெளியில் இருக்கக்கூடிய காவல்துறையின் மீது பழி போட்டவர் சிறை காவலர் மீது மட்டும் ஏன் பழி போட மாட்டார் என்று நீங்கள் யூகித்து பாருங்கள்.
அவருக்கு ஏன் இந்த ஆளும் அரசு மேல இவ்வளோ கோபம்?
அப்படி இல்லை, ஆளும் அரசு மீது கோபம்
ஏன்னா முதலமைச்சரை வந்து அவர் ஒன்று வேஸ்ட்டுன்றாரு. மாண்புமிகு முதலமைச்சரை அவர் வேஸ்ட்டு, அவருக்கு அரசியல் தெரியாது, இன்னும் ரொம்ப டீப்பாலாம் இறங்கி ரொம்ப தப்பாகவே பேசியிருக்கு. அவர் வந்து கலைஞர் அந்த வாரிசுகளே கிடையாது, அந்த வீரம் இல்லை, அப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சார்.
அதுதான்
ஆனால் அப்பயும் பொறுமையாக இருந்தது இந்த அரசு. குறிப்பிட்டு சில நடிகையோட லிங்க் பண்ணியெல்லாம் அப்பயும் இவங்க எதுவுமே பேசலை, கம்முன்னு இருந்தது இந்த அரசு. ஸோ இது தப்பு நடக்கிறப்ப தான் எடுத்தது. ஆனால் இதை கேட்டால் இது திமுக தான், அதாவது இது வந்து ஆளும் அரசின் சூழ்ச்சி அப்படின்னு சொல்றாங்க.
அதுதான் அதுதான் அதுதான். அதாவது தமிழகத்தினுடைய மக்களால் தேர்வு செய்யப்பட்ட முதலமைச்சர் இழிவுபடுத்தி பேசினார். அண்ணன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இழிவுபடுத்தி பேசினார். மற்ற அமைச்சர் பெருமக்களை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார். ஆனால் தமிழ்நாடு அரசும் அமைச்சர்களும் கடந்து செல்கிறார்கள். இவரெல்லாம் ஒரு பொருட்டல்ல, இவர் கூலிக்கு பேசுகிறார், கூலிக்கு மாரடிக்கிறார் என்று அவர் கடந்து சென்று தமிழ்நாடு அரசும் அரசு துறை சார்ந்தவர்களும் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் இவர்கள் மக்கள் பணி செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இவர்கள் ஏன் அந்த திமுக அரசு மீது வன்மத்தை இந்த அளவிற்கு பரப்பினார் சவுக்கு சங்கர் என்று சொன்னார். அதிமுக பாஜகவினுடைய அஜெண்டாக ஏஜென்ட்டாக செயல்பட்டதன் காரணமாக பொருளாதாரத்தை பெற்றுக்கொண்டுதான் இந்த வன்மத்தை பரப்பியிருக்கிறார். அதில் எல்லளவும் உண்மை இல்லை என்பதனால்தான் இப்போது அவர் சிறையிலே இருக்கிறார்.
ஓகே.
ஆனால் இங்கே எங்கே ஆளும் அரசு பழி வாங்கியிருக்கிறது தெரியவில்லை.
இப்போ நீதிமன்றத்துக்கு வரப்போ முதல் தடவை பார்த்தீங்கன்னா பெண் போலீஸுகள் வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணாங்க, சரி ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடப்பம் வச்சு யாருக்காக நம்ம பிரச்சனை பண்ணுறோன்னு தெரியாமே மக்கள்லாம் வந்து கூட நின்று தொடப்பத்தால் அடிக்கிறேன், ஒழிக ஒழிகன்னு போட்டு அவங்கள பேட்டி எடுத்தா என்ன சொல்கிறாங்கன்னா, எதுக்கு வந்தீங்க ஏன் வந்தீங்கன்னு கேட்டால் அவங்களுக்கு தெரிய மாட்டேது, யாருக்காக வந்தோம் எதுக்காக வந்தோன்னே சில பேர் புரியல.
இல்லை, அப்படி அல்ல, இல்லை இல்லை அப்படி இல்லை, இல்லை அந்த கோணத்தில் பார்க்க முடியாது.
ஸோ இதை பார்த்தா ஏஜென்ட்டுங்க காசு கொடுத்து இதை செட் பண்ண மாதிரி இருக்காங்க.
இல்லை இல்லை அப்படி அல்ல. ஒரு பகுதியிலே மகளிர் அணி செயலாளர், மகளிர் அணி பொறுப்பாளர் அல்லது சமூக ஆர்வலர் பெண்கள் இருந்தார் என்று சொன்னால் அவர்கள் எந்த பிரச்சனைக்கு செல்கிறாரோ அப்போது அந்த அந்த ஊர்களிலே அந்த கிராமங்களில் இருக்கின்ற போது இது போன்ற ஒரு பிரச்சனை வாருங்கள் அனைவரும் என்று சொன்னால் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஏதோ பெண்களுக்கு இழிவாக பேசிவிட்டார்கள் என்று சொல்லி அதில் தொடர்ச்சியாக வருவதுதான். அதில் ஒரு சாராருக்கு உண்மை தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் பெண்களை கொச்சைப்படுத்திருப்பது தெரிந்துதான் வந்திருக்கிறார்கள். கொச்சைப்படுத்த நபர் வேண்டுமா தெரியாமல் இருக்கலாம். யாரோ ஒருவன் அங்கே பெண்களை இழிவுபடுத்தியிருக்கிறார், நாம் எதிர்ப்பை காட்ட வேண்டும் என்று அப்படி வந்த பெண்கள் தான். அது வரவேற்கத்தக்க விஷயங்கள் தான். தவறு பெண்களை கொச்சைப்படுத்தி விட்டான் என்று சொல்லி நீதிமன்ற வளாகத்தில் வந்து பிரச்சனை செய்கிறார் என்று சொன்னால் அந்த நபர் தெரியவில்லை என்று சொன்னாலும் கூட அங்கே தவறாக பேசி இருக்கிறார் என்று சொல்லி வந்திருக்கிறார். அது வரவேற்கத்தக்க விஷயம் தான். அதை வைத்துக்கொண்டு தெரியாமல் கூட வந்திருக்கிறார். இந்த சமூகத்திலே இப்போது இராணுவ வீரர்கள் அங்கே பார்டரிலே பணி செய்கிறார்கள்.
ஓகே,
அப்போது அவர் பணி செய்கிற நமக்கு தெரியுமா? அவர் முகம் கருப்பா சிவப்பா தெரியாது. ஆனால் நம்மை பாதுகாப்பதற்காக இராணுவ வீரர்கள் அங்கே பணி செய்கிறார்கள். ஆனால் அதே இராணுவ வீரர்கள் இங்கே இந்திய மக்களுடைய முகம் அறிவு இராணுவ வீரர்களுக்கு அதிகமாக தெரியாது. ஆனால் நமக்காக தான் அவர் இராணுவ வீரர்கள் பணியிலும் மழையிலும் பணி செய்கிறார்கள்.
கண்டிப்பாக.
அதே போன்றுதான் இதையும் இந்த தமிழ்நாட்டு பெண்களை கொச்சைப்படுத்திய ஒரு நபர் இருக்கிறார், நீதிமன்றம் வந்திருக்கிறார் என்று ஒரு சொல்லுகிறார் என்று சொன்னால் அவன் யாராக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் எதிர்ப்பை காட்ட வேண்டும் என்று சொல்லி அப்படி வந்த பெண்கள் கூட்டங்கள் தான்.
இன்னைக்கு வந்து அவர் பேட்டி கொடுக்குறாரு, அதை சொல்கிறாரு, ஐயா நான் பண்ணது தப்பு, நான் வந்து ஐஜியை பேசுனது தப்பு, அதெல்லாம் பெண்களை கொச்சு அதுவும் காவல் பெண்களை வந்து தப்பாக பேசுனது தப்பு, என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் நான் அந்த மாதிரி பேச மாட்டேன் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு.
இல்லை, அவர் ஏற்கனவே நீதித்துறை அவமானப்படுத்திய போது கூட உச்சநீதிமன்ற பணியிலே வந்திருக்கிறார். அந்த நேரத்தில் கூட ஒரு புகார் வந்தது, இவர் மன்னிப்பு கேட்டதாக அப்போது ஒரு செய்தி வந்தது.
இதே தான் சொன்னார். ஆமாம், ஜி ஸ்கொயர் மேட்டர்லேயும் அதே தான் சொன்னார்.
இதெல்லாம் கபட நாடகத்துக்கான மன்னிப்பு.
அது நான் மன்னிச்சிருங்க ஐயா, தெரியாமல் சொல்லிட்டேன்.
அது கபட நாடகத்தினுடைய உச்சம். அது போன்றுதான் இங்கே குண்டாசை ஒடுக்க வேண்டும். அவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தை காவல்துறையினர் பதிவு செய்திருக்கிறார்கள். அப்போ இந்த மன்னிப்பு கடிதத்தை கொடுத்தால், மன்னிப்பு கேட்டுவிட்டால் அந்த குண்டர் தடுப்பு சட்டம், அந்த காவல் என்பது உடைந்துவிடும், ரத்து செய்யப்படும் என்பதற்காக இந்த பொய்யான வார்த்தையிலே பதிவு செய்கிறார்கள். இந்த முறை அரசோ காவல்துறை நம்ப தயாராக இல்லை என்பதுதான் இதை காட்டுகிறது. அவருடைய பேச்சு தூய்மை இல்லை என்பதை ஊர்ஜிதமாகிறது.
இப்போது சவுக்கு சங்கர் வந்து பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் சப்போர்ட்டாக இருக்கிற ஒரே காரணத்தினால தான் இவ்வளோ பெரிய இது எடுத்திருக்காங்க, முடிவு எடுத்து அவர் உள்ள தூக்கி போட்டிருக்காங்க.
இல்லை, அதாவது யார் எந்த கட்சிக்கு வேணும் ஆதரவாக செயல்படலாம், தவறு எதுவும் இல்லை. ஆனால் ஒரு பத்திரிகையாளர் ஒரு கட்சி சார்ந்து செயல்படுவது தவறு ஒன்று. அது மட்டுமல்ல, இவர் ஏதோ பாஜகவிற்கு ஆதரவாக வாங்க சார்,
இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கும், அவர் பத்திரிகையாளர் இல்லை, ஊடகவியலாளர் கிடையாது, அவர் ஒரு யூடியூப்.
சரி, அந்த போர்வையில நான் சொல்லுகிறேன், அதை தான் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன்.
ஆமாம், அந்த போர்வையில் சார். ஆமாம் ஆமாம்,
அப்போது இவர் பாஜகவிற்கு ஆதரவாக அதிமுகவிற்கு ஆதரவாக செயல்பட்டாலும் கூட இந்த தமிழ்நாடு அரசு, திமுக அரசு செய்த தவறுகளை சுட்டிக்காட்டவில்லை. செய்யாத தவறுகள்லாம் செய்ததாக திட்டமிட்டு அவரிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு இது போன்று பேசுவதை தான் இங்கே உச்சக்கட்டமாக மக்கள் கோபத்தில் அவர் மீது இருப்பது காரணம். ஒரு சாரார் ஆதரிக்கிறார் என்று சொன்னால் அவருடைய ஆதரவாளரை சொல்லக்கூடிய அதிமுக பாஜக ஆதரிக்கிறார்கள்.
ஓகே.
ஏனென்றால் திமுக விமர்சனம் வைக்க வேண்டும், திமுக இழிவுபடுத்த வேண்டும், தமிழ்நாடு அரசை கொச்சப்படுத்த வேண்டும், முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை இழிவுபடுத்த வேண்டும் என்கின்ற அந்த ஒற்றை வரியிலே பயணம் செய்வதனால் அதிமுக பாஜகவினர் சவுக்கு சங்கர் ஆதரவாக செயல்படுகிறார்கள். ஆகிய அவர்கள் அப்படித்தான் பேசுவார்கள். ஆனால் நிஜத்தில் என்னவென்று சொன்னால் தமிழ்நாடு அரசு மீது எல்லளவும் ஒரே ஒரு குற்றச்சாட்டு கூட இல்லை. எல்லாம் பொத்தாம் பொதுவான பொய்யான குற்றச்சாட்டுகள் தான். அப்படி குற்றச்சாட்டுகள் ஊழல் செய்தது தமிழ்நாடு அரசு உண்மை என்று சொன்னால் ஏன் இவர்கள் நீதிமன்றத்தை நாடவில்லை?
இவர் நிறைய விஷயத்தை எடுத்து போட்டிருக்காரு சார். ஆனால் இவரை பேட்டி எடுத்த ஒரே காரணத்துக்காக எதுக்கு ஃபெலிக்ஸ் அவர்களை வந்து கைது பண்ண?
இல்லை, அதாவது பெலிக்ஸ் என்பவர் இந்த பேட்டிக்காக மட்டுமே ஒளிபரப்பினார் என்பதற்காக மட்டுமே கைது செய்யவில்லை. அவர் பல தகுதித்த வேலைகளை பல பெண்கள் வாழ்க்கையில சூறையாடி இருப்பதாகத்தான்.
ஃபெலிக்ஸ் அப்படி பண்ணாங்க.
ஆமாம், ஆதாரம் காவல்துறையில் இருக்கிறது.
ம் ம்.
அதுவெல்லாம் வழக்கு பாயும்.
அது வழக்கு பதிவு பண்ணி அவர் மேலே போட வேண்டிய, இவர் மேலே 6 கேஸ் போட்டாங்க, அவர் மேலே போட வேண்டியது தானே சார்?
சரி, இல்ல அந்த அந்த இல்ல அந்த வழக்கு அதை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் பல தரவுகளை காவல்துறை திரட்டி கொண்டிருக்கிறார்கள்.
அவர் தன்னை அவர் வந்து பேசினார், அவர் பேசுகிறப்போ அதுக்கு பதில் பேசுகிறாரு, கூட அவருக்கு ஒத்துழைப்பாக பேசினார், அவ்வளோதான். பட் இவர் வந்து டெல்லி
இல்லை, அதாவது ஒரு தவறான கருத்துக்களை ஒருவர் பேசுகின்ற போது அந்த ஒலிபரப்பு செய்யக்கூடிய அவருக்கும் அதில் பங்கு இருக்கிறது. நீங்கள் அதை சென்சார் செய்யாமல், நீங்கள் அதிலிருந்து துண்டித்த அந்த கருத்துக்களை துண்டிக்காமல் அதை முழுவதுமாக நீங்கள் செய்கிறீர்கள் என்று சொன்னால் அவர் பரப்பக்கூடிய வன்ம கருத்துக்களுக்கு நீங்கள் ஆதரவாளர் தானே மாறுகிறீர்கள். அப்போ அந்த தவறுக்கு துணை போனதாகத்தான் அர்த்தமாக அமையும்.
சரி ஓகேங்க ஐயா. அவரை பேட்டி எடுத்தாங்க, அது வந்து ஒரு ஆஃபீஸ் மேட், அந்த ஆஃபீஸில் நீங்கள் வந்து செக் பண்ணலாம். சரி, எதனா ஒன்று பண்ணுறீங்கன்னா ஓகே. ஆஃபீஸில் இருக்க சிசிடிவி கேமராலேருந்து எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்துகிட்டு போவாங்க.
இல்லை, அது எதற்காக அதையெல்லாம் அந்த ஆய்வுகளை மேற்கொண்டார் என்று சொன்னால் சவுக்கு சங்கர் அவருடைய பினாமி இவரும் ஒருவராக இருப்பார் என்கின்ற அந்த ஆய்விலே.
சரி, ஓகே. இது ப்ரொஃபஷ்னல் விட்டுருங்க, பர்சனல் அவங்க வீடு வரைக்கும் போகிறதுக்கு காரணம் என்ன?
இல்லை, அது வீடுக்கு செல்வது பர்சனல் என்று அந்த அடிப்படையில் சொல்ல முடியாது. ஆகவே அந்த சவுக்கு சங்கருடைய டாக்குமெண்ட்டுகளை நெருங்கிய நண்பராக கருதக்கூடிய பெலிஸ் அவருடைய வீட்டில் இருப்பதாக ஒரு தகவல் காவல்துறைக்கு சோதனைக்காக சென்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சவுக்கு சங்கர் செய்த தவறுகளுக்கு பெலிக்ஸும் ஒரு காரணமாக துணையாக இருப்பதாகத்தான் காவல்துறை நம்புகிறது. ஆதாரம் அவர்களிடம் இருப்பதாகத்தான் காவல்துறை சொல்லுகிறார்கள். ஆக கூடிய விரைவில் பெலிக்ஸ் மீது இன்னும் என்னென்ன ஆதாரங்கள் இருக்கிறது, அவர் என்னென்ன தவறு செய்திருக்கிறார் சவுக்கு சங்கரோடு என்று சொல்லி வழக்கில் நிச்சயமாக வைப்பார்கள்.
சவுக்கு சங்கர் கைதாவார்னு ஏற்கனவே சவுக்கு சங்கருக்கு தெரியும், அவர் கூட இந்த முத்தலீஃப்க்கு தெரியும். முன்னாடியே அவர் எஸ்கேப் ஆகி நான் இந்த சவுக்கு மீடியாலேருந்து வெளியே போகிறேன்னு சொல்லி ஒரு வாரத்துக்கு முன்னாடி எஸ்கேப் ஆகிறதுக்கு அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
அதாவது தொடர்ந்து ஒரு எல்லை மீறி பணத்திற்காக தமிழ்நாடு அரசு மீதும் குறிப்பாக பெண்கள் மீதெல்லாம் இவர் கஞ்சாவை பிடித்துட்டு போதையிலே இப்படி கீழ்த்தரமாக பேசுகிறார்கள். நான் ஒரு மூத்த பத்திரிகை அங்கே இருந்தால் எனக்கும் இது இந்த தவறுக்கு நான் துணை போனதாக அர்த்தமாகிவிடும் என்பதற்காக நீங்கள் சொல்லக்கூடிய முத்தலீப் அவர் அங்கிருந்து வெளியேறிக்கிறார். வரவேற்கத்தக்க விஷயம் தானே. ஒரு இடத்தில் தவறு நடக்கிறது என்று தெரிந்த பிறகும் அங்கே தொடர்ந்து பணி செய்தால் தவறுக்கு இவர் துணை போனதாக அர்த்தமாகிவிடும்.
இவ்வளோ நாள் செஞ்சிட்டாரு, எல்லாமே செஞ்சிட்டாரு, போன தடவையும் போகல. இன்னொன்று ஃபெலிக்ஸு வேற, அதாவது ஃபெலிக்ஸு ரெட்பிக்ஸ்லேருந்து அவரை தூக்கி உள்ளே போடுறாங்க. ஆனால் கூடயே இருந்து இந்த கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி போனவருக்கு ஏன் எதுவுமே பாயலை?
இல்லை, அவர் வெறும் அங்கே கேள்வி எழுப்பக்கூடிய நபராகத்தான் இருந்ததாக நாம் பார்க்க வேண்டும். அதை ஆனால் பெலிக்ஸை அந்த வரிசையில் பார்க்க முடியாது. இவர்கள் செய்த ஊழல்களுக்கு இவர் செய்த பணத்தை மிரட்டியை வாங்கிய அந்த வரிசை பட்டியலே பெலிக்ஸும் நேரடியாக சம்பந்தப்பட்டிருப்பதாக அங்கே ஏதோ ஒரு தோப்பிலேயோ பங்களாவெல்லாம் இருக்கிறதாம்.
ஆமாம்,
அதெல்லாம் காவல்துறை நடவடிக்கை எடுத்து அதெல்லாம் ஆதார திரட்டி இருக்கிறார்கள். அப்போது இதுவெல்லாம் இருப்பதன் காரணமாக தான் பெலிக்ஸ் மீது நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கிறார்களே ஒழிய இது முத்தலிப்புக்கு பாயமா என்று சொன்னால் அவர் இந்த தவறு நடப்பாக தெரிந்து வெளியேறிவிட்டார்கள். ஆனால் தவறுக்கு நகமும் சதையும் போட்டு பெலிக்ஸ் இருந்ததன் காரணமாகத்தான் சிறையில் தள்ளப்பட்டிருக்கிறார்.
அங்கே சவுக்கு மீடியாவில் வந்து கஞ்சா அடிக்கிறாங்க அப்படின்னு அவங்க உட்கொள்கிறாங்க. இந்த சாட்டை துரைமுருகன் ரொம்ப விமர்சனம் பண்ணுற போல், அது உண்மையா?
அதாவது இவர்கள் எராயின் கும்பலிடம் வரைக்கும் கொக்கைன் கும்பலிடம் வரைக்கும் சவுக்கு சங்கர் தொடர்பில் இருந்ததாகத்தான் நான் ஏற்கனவே பதிவிட்டது போன்று மூத்த பத்திரிகையாளர் ஆதாரத்தோடு தனது
ஆமாம், பக்கத்தில் தெரிவிச்சது.
எக்ஸ்தலத்திலே பதிவிட்டிருக்கிறார். அப்போது இதெல்லாம் வைத்து நாம் பார்க்கின்ற போது உண்மையாகத்தானே தெரிகிறது. ஆகவே சவுக்கு சங்கருக்கு ஒரு தலைகணம். தமிழகத்தில் நம்மை விட்டால் இந்த திமுகவை பயமுறுத்துவதற்கு அச்சுறுத்துக்கு வேறு எவரும் இல்லை. ஆகவே நம்ம அதிமுக பாஜகவை இருப்பவருடைய முக்கிய பொறுப்பாளர் தன் வசம் படுத்தி ஒரு ஆளுமையாக வலம் வர வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு திமுக மீது இது போன்ற அபாண்டத்தை பழி சுமத்திருக்கிறார். ஆனால் வேடிக்கை என்னவென்று சொன்னால், திமுக அரசு மீது பழி போட்டதற்காக இன்னும் ஒரு வழக்கு கூட பதிவு செய்யவில்லை. இவர் செய்த தவறுகளுக்கு, இவர் பேசிய பேச்சுகளுக்கு மட்டுமே பதிவு செய்திருக்கிறார் ஒழிய அமைச்சர் மீது இல்லை.
கவர்மெண்ட் சைட்லேருந்து எதுவுமே பண்ணல.
ஆனால் அப்படி இருக்கின்ற போதும் கூட தொடர்ந்து திமுக அரசு பழி வாங்குகிறது என்கின்ற ஒரு பொய்யான தகவலை எதிர்கட்சியில் பரப்புகிறார்கள். இதெல்லாம் மக்கள் நம்ப தயாராக இல்லை.
அதாவது ஃபெலிக்ஸு ஒரு 15 நாளில் வெளியே வந்துடுவார். ஆனால் இவர் எப்போ வருவார்?
இல்லை, ஃபெலிக்ஸ் 15 நாட்களில் வெளியே வருவாரா என்பது யூகத்தின் அடிப்படையில் சொல்லலாம்.
ஆமாம், இன்னும் கேஸ் ஏதோ போட போகிறது.
இன்னும் அவர் செய்த தவறுகளை காவல்துறை ஆதாரங்களாக தரவுகளை திரட்டி இருக்கிறார்கள். அதுக்கு வழக்கு கூடுதலாக பாய்ந்தால் வெளிவருவதற்கு காலதாமதமாக 6 மாத காலம் குறைந்தது.
ஓ, ஃபெலிக்ஸ் வர 6 மாத காலம் ஆகும்.
குறைஞ்சது.
சரி, ஃபெலிக்ஸ் வந்து அவரோட ரெட் பிக்ஸாக மறுபடியும் நடத்திடுவார். ஆனால் சவுக்கு மீடியா மறுபடியும் நடக்குமா?
அது நீதித்துறை தான் முடிவெடுக்க வேண்டியது. ஃபெலிக்ஸ் மீது அவர் இன்னும் கூடுதலாக ஆதாரம் காவல்துறைக்கு கிடைக்கவில்லை, அவர் தவறு செய்யவில்லை என்று சொன்னால் நீங்கள் சொல்வது போன்று வரலாம். ஆனால் தகவல்கள் என்ன சொல்லுகிறேன் என்று சொன்னால், பெலிக்ஸுக்கும் இது போன்று இந்த தவறுகளுக்கு முழு தவறு இருக்கிறது, ஒரு நெருக்கம் இருக்கிறது என்பதைத்தான் காவல்துறை சொல்லுகிறார்கள்.
உடந்தைன்றீங்க.
அந்த அடிப்படையிலே விசாரணை கோணம் நீண்டால் வெளியே வருவதற்கு தற்சமயம் வாய்ப்புகள் குறைவுதான். ஆனால் அந்த இணையதளம் சவுக்கு ஆகட்டும் ரெட்பிக்ஸ் ஆகட்டும் நடத்த வேண்டுமா நடத்தக்கூடாதுன்னு நீதிமன்றம் முடிவு செய்யும். இதுதான்.
ஓகே. இப்போ வந்து சவுக்கு சங்கர் வந்து 6 கேஸ் இருக்குது, மன்னிப்பும் கேட்டிருக்காரு, குண்டாஸ் போட்டிருக்காங்களா, அது உடஞ்சி வெளியே வந்துடுவாரா? 6 மாசத்துல வர வாய்ப்பு இருக்கா?
அதாவது ஒரு குண்டா சென்று குண்டர் தடுப்பு சட்டம் என்று கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் அதற்கான சக்தி வர ஒரு வார காலம் சக்தி.
ஆனால் ரெட்டு போட்டால் உடனே வந்துடுவாங்க. ம்
அப்போது நீங்கள் சொல்வது போன்று உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தால், ரெட் என்கின்ற அந்த பெட்டிஷனை பயில் செய்து மேல்முறையீடு செய்தால் ஒரு நீங்கள் சொல்ல ஒரு 6 மாத காலத்திற்குள் அது உடைந்து வெளியே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
உடனே
அது போன்று உடைந்து வெளியே வர வேண்டும் என்பதற்காகத்தான் தான் யோகியனாக மாறிவிட்டேன் என்று நிரூபணம் செய்வதற்காகத்தான் மன்னிப்பு என்ற நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் தொடர் மன்னிப்பு கேட்டுட்ருக்காரு.
ஏற்கனவே சில முறை அவர் அது போன்று மன்னிப்பு சொல்லி கேட்டுக்கொண்ட காரணத்தால் இப்போது நீதிமன்றமும் தமிழ்நாடு காவல்துறை நம்ப தயாராக இல்லை என்பதுதான் இது காட்டுகிறது.
இதுல இருந்து மக்களுக்கு என்ன தெரிய வைக்கிறோன்னா, தப்பாக பேசிட்டு நம்ம கடந்து போயிட முடியாது. வார்த்தைகளை பார்த்து நம்ம பேச வேண்டியது இருக்கு.
ஆமாம்.
சமுதாயத்தில் ஒரு முன்னுதாரணமாக ஒரு முதல் முதல்ல நம்ம வந்து சவுக்கு சங்கரை எப்படி பார்த்தோம்னா, டிராஃபிக் ராமசாமி மாதிரி இவர் ஒரு புரட்சியாளராக தான் பார்க்க ஆரம்பித்தோம். அந்த ஸ்ரீமதி மேட்டர்லேருந்து இவர் பேசுகிற பேச்சுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதாவது பாதிக்கப்பட்டவங்க சைடு நிற்காம பள்ளிங்க சைடு நின்று.
இல்லை, அதுதான் இப்போது அனைவரும் ஏன் சவுக்கு சங்கரை விமர்சனம் வைக்கிறார், திட்டுகிறார் என்று சொன்னால், இவருடைய தகுதி திருத்த வேலைகள் தள்ளத்திலே வெட்ட வெளிச்சமாக தெரிந்திருக்கிறது. அதுவும் பாவம் ஒரு பாதிக்கப்பட்ட குடும்பத்தில், ஒடுக்கப்பட்ட குடும்பத்திற்குரிய மாணவி ஸ்ரீமதி இறந்ததற்கே எகத்தாளமாக பேசி பேட்டி கொடுத்தவர்.
அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு காதல் ஒன்று இருந்தது, புதுவிதமான
எவ்வளோ அந்த இறந்த பெண்மணி மீது, மாணவி மீது எந்த அளவிற்கு வன்மத்தை பரப்ப வேண்டுமோ பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த அளவுக்கு பேசினார். அப்போது மக்கள் இதை எப்படி ரசிப்பார்கள், ஏற்பார்கள்.
ஆமாம்.
ஆகவே ஊடகவியலாளர் என்கின்ற போர்வையிலே இது போன்று பணத்திற்காக தவறான செயலை செய்கின்ற போது இனி வரும் காலங்கள் இது போன்று மற்றவர்கள் செய்வதற்கு ஒரு பயமாக இருக்கும். ஆக சவுக்கு சங்கர் கைது என்பது சவுக்கு சங்கர் போன்று தவறு செய்ய துடிப்பவர்கள் ஒரு பாடமாக அமையும்.
இப்போ சவுக்கு சங்கரை ரெண்டு இடத்துல யார் எங்கே எப்படி பொருத்தலாம்னா, சிஐடி சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு is equal to Savukku Shankar போடலாமா, இல்லைன்னா psycho Shankar is equal to Savukku Shankar, cyanide Shankar is equal to Savukku Shankar, இல்லைன்னா ஆட்டோ சங்கர், இந்த மாதிரி வரிசையில் எந்த வரிசையில் வருவாருன்னே தெரியலையே.
இந்த அதை தான் கஞ்சா சங்கர் என்று சொல்லுகிறார்கள், இப்போது கொக்கன் சங்கர் என்று சொல்லுகிறார்கள். உங்களுக்கு பிடித்தது, ஆமாம், உங்களுக்கு பிடித்தது போட்டு நீங்கள் 2 கஞ்சாவோ கொக்கைனோ என்று சங்கர் என்று பதிவிட்டுக் கொள்ளலாம்
இவங்களையும் தாண்டி வரவர் போல இருக்கு. அது கூட நாங்கள் டாஸ் போட்டு தான் பார்க்கணும் போல இருக்கு.
தாராளமாக.
நன்றி.
ஆகவே நீங்கள் டாஸ் போட்டு பார்க்கிறது, தமிழ்நாடு அரசு அவர் மீது கேஸ் போட்டு பார்க்கிறது செய்த தவறுகளுக்காக.
சரி, ஓகே. அவர் ரெட்டு போட்டு பாஸ் பண்ணி வெளியே வருவாரான்னு பார்க்கலாம். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி சார், நன்றி.